திருப்பாவை நான்காம் பாடல். ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல், ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழியுள் புகு உகந்து கோடா தேரி ஊழி முதல்வன் ஆ ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழிய தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாத சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் ஆ வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரும் பாவாய். ஆழிமழை கண்ணா என்று தொடங்கும் இந்த நான்காம் பாடலுக்கு பொருளாக கூறியது யாது எனில், ஆயர்குல சிறுமிகள் மழை வெயிலுக்குரிய தெய்வங்கள் இன்னதென்று அறிய மாட்டார்கள். ஏனெனில் அதற்கான கல்வி அறிவு அவர்களிடம் இல்லை. பொதுவாக அவர்கள் ஆழிமழை கண்ணா என்று அழைக்கிறார்கள். ஒரு தோற்றத்திற்கு இவர்கள் கண்ணனையே அழைத்தார்கள் என்று எண்ணத் தோணும். இது ஒரு சாதாரண குழந்தையை அழைக்க பயன்படுத்தும் கண்ணா எனப்படும் வார்த்தையைப் போல. எனவே பர்ஞ்சயா என்பதற்கு பதிலாக கண்ணா என்று அழைக்கிறார்கள். அப்போ ஆழிமழை கண்ணா, மழையாக பொழியும் என் கண்ணனே இறைவனே அப்படின்னு பொருள் கொள்ள வேண்டும். ஒரு சொட்டு தண்ணீரை கூட வைத்து கொள்ளாதே, கடல் நீர் முழுவதையும் முகர்ந்து கொண்டு மேலே சென்று உலகாளும் முதல்வனாகிய கண்ணனின் நிறம் போல கருத்து வலிமையான தோள்களை உடைய பத்மநாபன் கையில் இருக்கும் பிரகாசிக்கும் சக்கரத்தை போல மின்னல் ஒளியை வீசி வலம்புரி சங்கு ஒலிப்பது போல இடி முழக்கத்தை ஒளியாக எழுப்பி வெற்றியை மட்டும் ஈட்டும் அவனது சார்ங்கம் எனப்படும் வில்லில் இருந்து புறப்படும் அம்புகளைப் போல மழையை பொழிவாயாக. அம்மழையால் நாங்கள் இவ்வுலகில் மகிழ்வுடன் வாழ வேண்டும்.
அதாவது மிகவும் அதிகமாக பொழியாமல் மார்கழி நீராடலுக்காக எல்லா நீர்நிலைகளையும் நிரப்பும் விதமாக பொழிந்து எங்களை மகிழ்ச்சி அடையச் செய்வாயாக என்பதாக இந்த பாடலின் பொருள் அமைந்திருக்கிறது. ஓம் சாந்தி.